அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுதின் மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம். இப்பொழுது ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரத்தோடு இணைகின்றோம். இன்றைய நாள் செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள். நேற்றைய நாள் அதாவது பதினேழாம் தேதிக்கான திங்கள் பொழுதுக்கான செய்திகளுடன் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் இருவரும் இணைந்திருக்கின்றார்கள். இரண்டு செய்தி வாசிப்பாளர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். வணக்கம், வாருங்கள். நேற்றைய நாளுக்கான செய்திகளுடன் வருகின்றார் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள். வணக்கம், வாங்க.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் இருநூற்றி நாற்பத்தி ஒன்றுடன் நகுலவதி தில்லை தேவன். லண்டன் டென்மார்க் செய்திகள். லண்டன் செய்திகள். சென்ற வாரம் இங்கிலாந்தில் புயல் கிளாடியா அம்பர் வானிலை எச்சரிக்கை விடப்பட்ட நிலையில் கடந்த வெள்ளி சனி ஞாயிறு தினங்களில் பல வீதிகள் மூடப்பட்டிருந்தன. பல வீதிகளில் வெள்ளம் நிறைந்தபடியின. அதனால் எம் ஐந்து வடக்கு நோக்கி செல்லும் வேக கட்டுப்பாட்டுடன் ஐம்பது மைல் வேகத்தில் கட்டுப்பாடு ஓடுபாதைகள் மூடியிருந்தன. மேற்கு பாதையில் வெள்ளம் இருந்ததனால் லண்டன் பெரிண்டன் பிரிஸ்டல் தென்மேற்கு தெற்கு வேல்ஸ் செல்லும் இடையே இருந்த தொடரூந்துகள் ஓடாமல் இருந்தது. அதே போல பல பாதைகள் மூடப்பட்டிருந்தனாலும் கடுமையான தாமதங்களும் ஏற்பட்டது வெள்ளி சனி அன்று. மேலும் லண்டனில் சுற்றுலா பயணிகளின் கடவுச்சீட்டுகளை பரிசோதிக்கும் சீனா. சீனாவின் பாதுகாப்பு அதிகாரிகள் லண்டனில் அமைந்துள்ள பண்டைய பிரித்தானிய பாரம்பரிய தளம் ஒன்றை பார்வையிடுபவர்களின் கடவுச்சீட்டுகளை பரிசோதிக்க சீனா அரசு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்ட சம்பவத்தை ஒட்டி அதிர்வலைகள் ஏற்படுத்தி உள்ளது. புலம்பெயர்ந்தோர் பிரித்தானியாவுக்கு வந்து இருப்பவர்கள் அவர்களுடைய சொத்துக்கள், சில சொத்துக்கள் இருக்கிறதை அதை அதாவது உள்துறை அலுவலகம் அதனை எடுப்பதற்கு முடிவு செய்திருக்கிறது. பிரித்தானியாவின் திட்டத்தின்படி தங்கும் இடங்களுக்கான செலவுகள் அவர்களுக்கு அதுக்கான செலவுகளுக்காக திருமண மோதிரத்தை தவிர்த்து மற்ற மோதிர மற்ற நகைகள், விலை உயர்ந்த கை கடிகாரங்கள், க வாகனங்கள், கை நெக்லஸ் இவை எல்லாத்தையும் உள்துறை அலுவலகங்கள் எடுக்கிறதுக்கு முழு அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கிறது. விசா இல்லாமல் இந்தியாவுக்குள் இரண்டு பேர், இந்திய வம்சாவளியான பிரித்தானிய பெண் ஒருவர் மருத்துவர், அவருடன் இன்னும் ஒரு மருத்துவரும் சேர்ந்து இந்தியாவுக்குள் செல்லும் போது அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். தொண்டு நிறுவனம் ஒன்றுக்கு சார்பின் மருத்துவ முகாம் ஒன்றுக்கு சென்றிருந்த நேபாளத்துக்கு சென்றிருந்த நால்வரில் இருவர் அவர்களுக்கு தெரியாமல் இருவர் இந்தியாவுக்குள் நுழைந்த போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் டென்மார்க்கின் கடுமையான குற்ற குடியேற்ற சட்டங்கள் குற்றங்களை குறைத்துள்ளதாக லாஸ் லோகோ ராஸ்முசன் அவர்கள் கூறுகின்றார். அவர் டென்மார்க் டென்மார்க்கில் இடம்பெயர்ந்த தலைவர் ஐரோப்பியாவுக்கான வரைபடத்தை உருவாக்கியிருக்கிறார். இதனால் ஒருங்கிணைப்பை மேம்படுத்தியும் உள்ளது, தீவிர வலதுசாரிகளுக்கு தடுக்கவும் உதவியுள்ளதாக அவர் தெரிவிக்கிறார். டென்மார்க்கின் ஜோசப்பின் புதிய மற்றும் உற்சாகமான அத்தியாயம் அவருக்கு தொடங்கி உள்ளது. அதாவது டென்மார்க்கின் இளவரசர் பெரடிக் ராணி மேரியின் மகள் ஜோசப்பின் இப்போது உறைவிட பாடசாலை, அதாவது விடுதியில் சென்று படிப்பதற்கு தேர்வு தேர்வு எடுத்திருக்கிறார், தேர்ந்தெடுத்திருக்கிறார். இதனால் அவர் குடும்பத்தையும் கொப்பன்காவனையும் விட்டு வெளியேறி சுதந்திரத்தை நோக்கி தனது முதல் படிகளை எடுத்துள்ளார். புதிய விடுதி பாடசாலையில் உணவு முறை, புதிய வகுப்புகள் மற்றும் விளையாட்டு இவையெல்லாம் புதிய வாழ்க்கையும் புதிய அத்தியாயத்தை தொடங்க இருக்கிறது. மேலும் டென்மார்க்கில் நாற்பத்தி எட்டு வயதுடைய பேன் அண்ட் ஓல்சன் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவரால் தொடங்கப்பட்ட நிறுவனம் ஒன்று இப்போது நூறு வருடங்களை கடந்து சாதனை படைத்திருக்கிறது. பி என் ஓ என்று சுருங்க சொல்லுவார்கள். அந்த இது அந்த தொழிற்சாலை புகழ்பெற்ற ஒரு தொழிற்சாலையாகும். அங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் பணியாற்றி இருக்கிறார்கள். பல பல நிறுவனங்கள் வெவ்வேறு இடங்களில் இருக்கின்றன. ஐரோப்பா முழுவதும் பிரசித்தி பெற்ற ஒரு நிறுவனமாகும். இந்த நிறுவனத்தில் அன்று முதல் தொலைக்காட்சி ஒளி ஒலி சாதனங்களையும் தொலைக்காட்சி அதாவது ரேடியோ இது சம்பந்தமான வானொலிகள் சம்பந்தமான பொருட்களை அங்கு உற்பத்தி செய்வது, ஒரு சிறந்த பணியகமாகவும் புகழ்பெற்ற நிறுவனம், பொருட்களின் புகழ்பெற்ற தன்மையும் இது நூறு வருடங்களை கடந்து நேற்றைய தினம் பதினேழு பதினொன்று இருபத்தைந்தாம் ஆண்டு நூறு வருடத்தை தொட்டிருக்கிறது. இதனால் இது பலரின் வாழ்த்துக்களை பெற்ற வண்ணம் இருக்கிறது. ஸ்டோவர்ட் டில்லூக்க பிஓ என்றால் நூற்றாண்டு விழாவை தொட்டிருக்கும் தொழிற்சாலைக்கு நானும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நானும் இந்த நிறுவனத்தில் சிறிது காலம் பணியாற்றியதை சந்தோஷமாக கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. அவர் நகுலவதி தில்லைத்தேவன் தொடர்ந்து செல்வி நித்யானந்தன் அவர்கள் வணக்கம். வாங்கோ.
இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யானந்தன். கட்டுநாயக்க விமான
வணக்கம்.
நிலையத்திலிருந்து தொலைந்து போன பொதிகள் அலுவலகத்துக்கு மாற்றப்பட்ட ஒரு பெட்டியில் நூற்றி பத்து பில்லியனுக்கு அதிகமான மதிப்புள்ள கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக
கொஞ்சம் பாருங்க.
அலுவலகத்துக்கு மாற்றப்பட்ட ஒரு பெட்டியில் நூற்றி பத்து பில்லியனுக்கு அதிகமான மதிப்புள்ள கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யானந்தன். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து தொலைந்து போன பொதிகள் அலுவலகத்துக்கு மாற்றப்பட்ட ஒரு பெட்டியில் நூற்றி பத்து பில்லியனுக்கு அதிகமான மதிப்புள்ள கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளரும் சுங்க இயக்குநருமான சந்தன புஞ்சிகேவா தெரிவித்துள்ளார். நீங்கள் சொன்னதையெல்லாம் நம்பி உங்களுக்கு வாக்களித்த தமிழ் மக்களுக்கு முழுமையான துருவத்தை இழைக்கிறீர்கள் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்புகளையும் தமிழ் தேசிய பேரவை அணுக திட்டமிட்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பேரவையினர் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவருமான தொல் திருமாவளவனை நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். தமிழர்கள் விருப்பத்துடன் கிந்தி கற்க வேண்டும் என உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி மார்க்கண்டேயர் கட்சி பேசியுள்ளார். உயர் நீதிமன்ற மதுரை கிளை வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நடந்த கூட்டத்தில் அவர் பேசியுள்ளார். மரண தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் ஷேக் ஹசீனா இந்தியாவில் எங்கே இருக்கிறார் என புதிய விவரங்கள் வெளியாகியுள்ளன. வங்கதேசத்தில் ஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர் அமைப்பினர் நடத்திய பெரும் போராட்டம் அந்நாட்டில் அரசியல் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தியுள்ளது. ஆதாரம் இல்லாமல் காங்கிரஸ் கட்சியினர் கூறிய வாக்கு திருட்டு குற்றச்சாட்டு மேலும் தோல்விக்கே வழிவகுக்கும் என மகாராஷ்டிரா முதல்வர் பட்னவிஸ் தெரிவித்துள்ளார்.
தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ரஷ்ய போர்க்கைதிகள் பரிமாற்றத்தை மீண்டும் தொடங்க தீவிரமாக முயற்சிப்பதாக இதன் மூலம் ஆயிரத்தி இருநூறு உக்ரைன் வீரர்கள் விடுவித்து தாயகம் அழைத்து வர முடியும் என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஞாயிற்றுக்கிழமை அறிவித்துள்ளார். சவுதி அரேபியாவில் மதீனா அருகே மக்காவுக்கு புனித பயணம் சென்ற பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று டீசல் டாங்கியுடன் மோதியதில் நாற்பத்தி ரெண்டு பேருக்கு மேல் உயிர் இழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இறந்தவர்கள் பலர் இந்தியர் என்று சவுதி அரேபியா ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் ஜெரால்ட் போர்ட் விமானம் தாங்கி தாங்கி கப்பல் கரீபியன் கடலை வந்தடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் பன்னிராயிரம் துருப்புக்களையும் விமானங்களையும் உள்ளடக்கிய இந்த கப்பல் கரீபியன் கடற்பகுதிக்கு வருகை தந்ததன் மூலம் அமெரிக்காவின் பிரசன்னம் அப்பகுதியில் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கதேச வன்முறை வழக்கில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு இராணுவத்தில் உள்ள இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் நடத்திய போராட்டத்தில் இராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் வன்முறை வெடித்தது. இந்த வன்முறையால் ஆயிரத்துக்கு அதிகமானோர் உயிரிழந்து இருபதனாயிரத்துக்கு அதிகமானோர் காயமடைந்து இருந்தனர். பல்வேறு கட்டிடங்கள் தீ வைக்கப்பட்டன. தென்கிழக்கு கொங்கோவின் லுவாலா மாகாணத்தில் சுரங்கத்தின் பாலம் சரிந்ததில் முப்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளார்கள். மின்சார வாகனங்கள் மற்றும் பிற தொழில்நுட்பங்களில் பயன்படுத்தப்படும் லித்தியம் இரும்பு மின்கலங்கள் முக்கிய அங்கமாக இருக்கும் கொபால்ட்டை உலகளவில் அதிகம் உற்பத்தி செய்யும் நாடுகளில் மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோ முன்னணியில் உள்ளது. நேபாளத்தில் செப்டம்பர் மாதம் ஜென்செட் என அழைக்கப்படும் இளம் தலைமுறையினர் நடத்திய போராட்டத்தில் நேபாள பிரதமர் பதவி விலகியது நேரிட்டது. இதனைத் தொடர்ந்து இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ், மொரோக்கோ ஆகிய நாடுகளில் அரசுக்கு எதிராக ஜென்செட் போராட்டம் நடத்தியுள்ளனர். வட அமெரிக்க நாடான மெக்சிகோவிலும் அரசுக்கு எதிரான ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் போராட்டத்தில் இறங்கியிருந்தனர். ஒன் இன் ஒன் அவுட் திட்டத்தின் கீழ் பிரித்தானியாவுக்கு பிரான்சுக்கும் திருப்பி அனுப்பப்பட்ட புலம்பெயர்ந்தோர் அங்கு அச்சத்துடனும் எதிர்காலம் குறித்து நம்பிக்கையுடனும் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்க உள்ளார்கள். துருக்கிக்கு சுற்றுலா சென்ற ஜெர்மனிய குடும்பம் ஒன்று உணவு சமிபாடு குறைபாட்டினால் பிரச்சனையை பாதிக்கப்பட்டு குடும்பத்தில் மூன்று பேர் பலியான விடயம் தொடர்பில் மேலும் சோகத்தை ஏற்படுத்திய தகவல் வெளியாகி இருக்கின்றது. சுவிட்சர்லாந்து அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டளவில் நான்கு தசம் ஐந்து பில்லியன் சுவிஸ் பிராங்க் மதிப்பிலான புதிய அரசு பத்திரங்களை வெளியிட திட்டமிட்டுள்ளது. சொந்த வீடுகள் கொண்ட பிரான்சில் விரும்புவதாகவும் நகராட்சி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் வின்சென்ட் ஜோன்பூர் சமூக வீடுகளை வாழ்நாள் முழுவதும் வழங்கும் நடைமுறையை முடிவுக்கு கொண்டு வர விரும்புவதாக நவம்பர் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடும் எந்த நாடாக இருந்தாலும் கடுமையாக தண்டிக்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றத்தை தொடர்ந்து கடுமையான கொள்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். கனடாவில் விடுமுறை கால அங்காடிகள் பருவம் நெருங்கியிருக்கும் நிலையில் நுகர்வோர் கவனமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதிய மோசடி போக்குகள் உருவாகி வருவதாக நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்வது விளையாட்டு செய்திகள். இலங்கை அணிக்கு எதிரான கடைசி ஒருநாள் போட்டியில் வெற்றி பெற்று பாகிஸ்தான் அணி தொடரை முழுமையாக கைப்பற்றியுள்ளது. பாகிஸ்தான் இலங்கை அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி ராவல்பிண்டியில் நடந்தது. சமீபத்தில் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் இந்திய அணி வெற்றி பெற்று கோப்பையை வென்றிருந்தது. இந்த போட்டிகள் அஞ்சூறு பில்லியன் பேர் தொலைக்காட்சி மற்றும் இணையம் மூலம் பார்வையிட்டதாகவும் மூன்று லட்சம் பேர் நேரில் பார்வையிட்டதாகவும் ஐசிசி தெரிவித்துள்ளது. மகளிர் கிரிக்கெட்டை ஊக்குவிக்கும் வகையில் மகளிர் எமர்ஜிங் நேஷனல் டிராபி என்ற தொடரை அறிவித்தது. ரஞ்சி கிண்ண தொடரின் சண்டிகர் அணிக்கு எதிரான போட்டியில் கர்நாடகாவில் சமரன் ரவிச்சந்திரன் இரட்டை சதம் அடித்துள்ளார். இலங்கை அணி முதலில் துடுப்பாட்டத்தை தொடங்கி இருந்தது. பதும் நிசங்கா இருபத்தி நாலு ஓட்டங்களும் கமில் மிஷாரா இருபத்தி ஒன்பது ஓட்டங்களும் எடுத்து ஆட்டமிழந்துள்ளார்கள். வேகப்பந்து வீச்சாளரான பும்ரா, ஷமி ஆகியோர் மீது பயிற்சியாளர்கள் கௌதம் கம்பீர் நம்பிக்கை வைக்க வேண்டும் என சௌரவ் கங்குலி தாக்கியுள்ளார். தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் இந்தியா நூற்றி இருபத்தி நாலு ஓட்டங்கள் இலக்கை அடைய முடியாமல் படு தோல்வி சந்தித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு செய்தி வாரம் அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாக இடம்பெற்றிருந்தது. இன்று நாளுக்கான செய்திகளுடன் இணைந்திருந்தார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். நேற்றைய நாளுக்கான செய்திகளுடன் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் இணைந்திருந்த நேர். நன்றி, வணக்கம். இரவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள். இணைந்திருந்த நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் மற்றும் செல்வி நித்யானந்தன் அவர்கள் இருவருக்கும் நிறைந்த வாழ்த்துக்களை கூறியபடி மீண்டும் மற்றொரு செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.